ஒரு நாள் காலை 10 மணி அளவில் ஒருவர் மருத்துவமனை வரவேற்பு அறைக்குச் சென்றார். அவர் அங்கிருந்த ஊழியரிடம்
நான் 5ஆம் எண் அறையில் இருக்கும் சேகரை பார்க்க வேண்டும்.
என்று கூறினார்.
இப்போது பார்க்க முடியாது. மாலை 5 மணி முதல் 6 மணி வரைதான் நோயாளியை பார்க்க முடியும்.
என்று அந்த ஊழியர் அவரிடம் கூறினார்.
ஐயோ, அவ்வளவு நேரம் என்னால் காத்திருக்க முடியாதே. அவர் உடல்நிலை பற்றி டாக்டரிடம் கேட்டு சொல்ல முடியுமா? அதை மட்டுமாவது தெரிந்து கொள்கிறேன்.
என்று மிகவும் கெஞ்சி கேட்டார்.
இது என்ன பெரும் தொல்லை
என்று முணுமுணுத்துக் கொண்டே அவர் டாக்டர் அறைக்கு சென்றார்.
A few minutes later.
சிறிது நேரம் கழித்து வெளியே வந்து
சேகரின் உடல் தேறிவிட்டது. இன்னும் 2 நாட்களில் வீடு திரும்புவார்
என்று கூறினார். அதைக் கேட்டதும் வந்தவர்
அப்பாடா, இப்போதுதான் மனம் நிம்மதியாயிற்று.
என்று மகிழ்ச்சியடைந்தார். உடனே வரவேற்பு அறை ஊழியர்
சேகர் உங்களுக்கு உறவினரா? அவர் உடல் தேறிவிட்டது என்று கேட்டவுடன் இவ்வளவு மகிழ்ச்சி அடைகிறீர்களே, அவர் உங்களுக்கு என்ன உறவு?
என்று கேட்டார். அதற்கு அவரும்
சேகர் என் உறவினர் இல்லை, நான் தான் சேகர். என் உடல்நிலை பற்றி யாரிடம் கேட்டாலும் எந்த ஒரு சரியான தகவலும் எனக்கு கிடைக்கவில்லை. அதனால்தான் நான் இப்படி கேட்டேன்.
என்று கூறிக்கொண்டே 5ஆம் எண் அறைக்குள் சென்று படுத்துக் கொண்டார்.